வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. அடுத்த 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதன் அர்ச்சுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்துள்ளார். இதன்படி அவரது வெறுப்பு பேச்சுக்களை ஹன்சாட் பதிவிலிருந்தும் நீக்குமாறு அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்புடனான தொலைபேசி கலந்துரையாடலின் போது உக்ரைனில் உடனடி மற்றும் முழுமையான போர் நிறுத்தத்தை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிராகரித்துள்ளார். எனினும் உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை நிறுத்துவதற்கு மாத்திரம் ரஷ்ய ஜனாதிபதி ஒப்புக்கொண்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சவுதி அரேபியாவில் உக்ரைன் அதிகாரிகளுடன் அமெரிக்க ஜனாதிபதியின் பிரதிநிதிகள் நடத்திய சந்திப்பின் போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மாத கால போர் நிறுத்தத்தை ரஷ்ய ஜனாதிபதி நிராகரித்துள்ளார். உக்ரைனுக்கான வெளிநாட்டு இராணுவ மற்றும் உளவுத்துறை உதவிகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டால் மாத்திரமே போர் நிறுத்தத்தை செயற்படுத்த முடியும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குறிப்பிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 66.75 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 70.43 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயின் விலை இன்றைய தினம் 4.04 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
batalanda ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் விவசாய அமைச்சர் KD லால்காந்தவிடம் முதலாவது வாக்குமூலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஸ்ரீ கொத்த கட்சி தலைமையகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்று ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். 1987 தொடக்கம் 1989ஆம் ஆண்டு வரை தீவிரவாத தாக்குதல் காலத்தில் ஜேவிபிக்கு எதிராக நிலைப்பாட்டை எடுத்த மற்றும் ஜேவிபிக்கு எதிராக சாட்சியம் அளித்த பிக்குகள், கிராம அதிகாரிகள் மற்றும் பலர் கொல்லப்பட்டதாக லால்காந்த கடந்த தேர்தலுக்கு முன்பு பகிரங்கமாக கூறியதாக பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் மேல் மாகாணத்தின் தெற்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல் மாகாணத்தின் தெற்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கோமகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 5 கிராம் 200 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கோணாபல பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவராவார். சந்தேக நபர் அவிசாவளி பகுதியில் 3 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் உட்பட பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. வெண்ணப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெற்கு வலிய பகுதியில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண்ணொருவரை கொலை செய்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தெற்கு வலய பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடையவராவார். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் காதல் விவகாரம் தொடர்பான தகராறு காரணமாக இந்த கொலை நடந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாரவில பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடையவராவார். மேலும் உயிரிழந்தவரின் சடலம் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரத்தினபுரி பெல்மடுல மீககொட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்த திருடன் ஒருவன் வீட்டிலிருந்த அங்கவினரை கொலை செய்து சடலத்தை வாயிற்கதவுக்கு அருகில் கட்டி வைத்துவிட்டு பெறுமதியான பொருட்களை திருடிச் சென்றுள்ளதாக பெல்மடுல போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பெல்மடுல மீககொட பிரதேசத்தைச் சேர்ந்த 58 வயதுடையவராவார். வீடொன்றின் வாயிற்கதவுக்கு அருகில் சடலம் ஒன்று காணப்படுவதாக பெல்மடுல போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பெல்மடுல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் இந்த ஆண்டு அதிக வருமான வரி செலுத்திய பிரபலமாக அமிதாப் பச்சன் இடம் பிடித்துள்ளார். இந்திய மதிப்பில் சுமார் 120 கோடி ரூபாவை வரியாக செலுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2024 தொடக்கம் 2025 நிதியாண்டில் 350 கோடி ரூபாவை அமிதாப் பச்சன் வருமானமாக ஈட்டியுள்ளார். கடந்த ஆண்டு ஷாருக் கான் ரூபாய் 92 கோடி வரி செலுத்தி அதிக வருமான வரி செலுத்திய பிரபலமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் காலம் இன்றைய தினம் நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளது. மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் வைப்பு தொகை செலுத்தலாம் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் வைப்பு தொகை ஏற்றுக்கொள்ளல் கடந்த 3ஆம் தேதி தொடங்கியது. இதற்கிடையில் உள்ளாட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது நாளை நண்பகல் 12 மணியுடன் முடிவடையவுள்ளது. அரசாங்கத்தின் முதன்மை திட்டமாக செயற்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்காக இந்த ஆண்டு பாதீட்டில் ஒதுக்கப்பட்டுள்ள 5 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டை வேலை திட்டத்தின் முதன்மை நோக்கங்களை அடைவதற்கு திறம்பட பயன்படுத்துவது தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மேலதிக செயலாளர் பொறியியலாளர் SPC Sugeeswara தலைமையில் கொழும்பு கோட்டை ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் உள்ள சார்ட்டர்ட் கட்டடத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. 9 மாதங்களுக்கு பின் பூமிக்கு திரும்பிய sunita williams, வில்மோர் ஆகியோர் ஆரோக்கியமாக உள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. விண்வெளியில் 9 மாதங்களாக தங்கியிருந்த sunita williams, வில்மோர் ஆகியோர் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தின் உதவியுடன் புளோரிடா கடலில் தரையிறங்கினர். அதன் பின்னர் இவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மருத்துவ பரிசோதனைகளின்படி இருவரும் ஆரோக்கியமாக உள்ளதாக நாசா தெரிவித்துள்ளது. இருவரின் உடலும் புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப ஒத்துழைக்க ஆரம்பித்துள்ளதாக நாசா குறிப்பிட்டுள்ளது. வெண்ணப்புவ தெற்கு வைக்கால் பகுதியில் உள்ள வீடொன்றில் இளம் பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. காதல் உறவு காரணமாக ஏற்பட்ட குடும்ப தகராறிலேயே இந்த கொலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் விடத்தல் தீவில் இந்தியாவின் அதானி நிறுவனத்துடன் இணைந்து காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணிப்பது தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை வலுவற்றதாக்குவதற்கு உத்தரவிடுமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு நேற்றைய தினம் மீளப்பெறப்பட்டுள்ளது. இந்த காற்றாலை வேலை திட்டத்தில் இருந்து விலகுவதாக இந்தியாவின் அதானி நிறுவனத்தினால் இலங்கையின் முதலீட்டு சபை தலைவருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபரால் நகர்த்தல் பத்திரத்தினூடாக உயர் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவித்தலுக்கு அமைய குறித்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை மனுதாரர்கள் மீள பெற்றுள்ளனர். கொரோனா தொற்று பரவல் காலத்தில் உயிரிழந்த முஸ்லிம் ஜனாசாக்களை பலவந்தமாக தகனம் செய்தவர்களின் பேர் விவரத்தை விரைவில் வெளியிடக்கூடியதாக இருக்கும் என்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிகபட்ச நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை இந்த குழு நியமிக்கப்படவுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக சென்று வைத்திய சேவைக்கு இடையூறு ஏற்படுத்திய முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவர் நுவரெலியா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த நபர் நேற்றைய தினம் பலத்த காயங்களுடன் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதனை அடுத்து வைத்தியசாலையில் பணிபுரியும் ஊழியர்களுடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் தகாத வார்த்தை பிரயோகங்களை உபயோகித்து வைத்திய சேவைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியுள்ளார். இதன்போது நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் மகேந்திர சேனவி ரத்ன சம்பவ இடத்திற்கு வருகை தந்த நிலையில் அவரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து வைத்தியசாலையில் நுழைந்து குழப்பத்தை ஏற்படுத்தியதாக வைத்தியசாலை நிர்வாகம் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.